இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோவான் அதிகாரம் 5 வசனம் 20. பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையில அநேக அற்புதங்களை நீங்கள் கண்டிருக்கிறீங்க. ஏசப்பா அநேக காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்திருக்கிறார். ஆனால் அவைகளை பார்க்கிலும் பெரிதான காரியங்களை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். நிச்சயமாக அவர் சீக்கிரத்துல செய்ய போகிறார். பிரியமானவர்களை, ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு கணவனும் மனைவியும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்கு கடந்து போய் கொண்டிருந்தாங்க. அநேக வருடங்கள் அவங்க ஆலயத்துக்கு போனார்கள். ஆனாலும் அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில நன்மைகள் இல்லை, ஆசீர்வாதங்கள் இல்லை. ஒரு கர்ப்பத்தின் கனிக்காக அந்த சகோதரியும் அந்த சகோதரனும் ஒவ்வொரு வாரமும் போய் அந்த போதகர் அம்மாவிடம் போய் ஜெபித்து கடந்து வந்து கொண்டே இருப்பாங்க. ஆனாலும் அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகவே இல்லை. பிரியமானவர்களை, அந்த சகோதரியும் சகோதரனும் சோர்ந்து போகவில்லை, கர்த்தரை தேடுகிறதை விட்டுவிடவில்லை. தொடர்ந்து ஆலயத்துக்கு போக ஆரம்பித்தார்கள். ஜெபித்து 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 அந்த போதகர் அம்மாவே சோர்ந்து போயிடுவாங்களா, ஏன் ஆண்டவரே இவங்க லைஃப்ல ஏன் இன்னும் நீர் நன்மைகளை தரவில்லை அப்படின்னு சொல்லி அவங்களே சில நேரங்களை சோர்ந்து போன நாட்கள் உண்டாம். பிரியமானவர்களே, அற்புதம் நடந்தது. ஆச்சரியமான காரியத்தை கர்த்தர் செய்தார். ஒரு சில 2 வாரங்களாக அந்த சகோதரி ஆலயத்துக்கு வராமல் இருந்தாங்களாம். ஏன் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏன் அவங்க சர்ச்சுக்கு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் அந்த பிரதர் சொன்னாராம், என்னுடைய மனைவியை கர்த்தர் ஆசீர்வதித்தார், என்னுடைய மனைவியுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தினாங்களாம். பிரியமானவர்களை, ஆச்சரியப்படத்தக்கதான பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறவர் உங்க வாழ்க்கையிலும் செய்வார். அநேக நாட்களாக நான் ஜெபிக்கிறேன், அநேக நாட்களாக நான் போராடி கொண்டிருக்கிறேன், எவ்வளவோ நான் தேவ சமூகத்துல அழுது கொண்டிருக்கிறேன், என் லைஃப்ல ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் செய்ய மாட்டுகிறாரே என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? பிரியமானவர்களை, இவைகளை பார்க்கிலும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை பார்க்கிலும் உங்க வாழ்க்கையில ஆச்சரியமான பெரிதான காரியங்களை கர்த்தர் சீக்கிரத்துல செய்வார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர் நீர் எங்களிடத்தில் அன்பாயிருக்கிறீர் அப்பா. அன்பாயிருக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க விரும்புகிற தகப்பனப்பா.
ஆசீர்வதிப்பீராக. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. விசேஷமாய் கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. எவ்வளவு பேர் வேதனையோடு கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிகிறீர். என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. அநேக வருடங்கள் ஆகிறது திருமணமாகி என்னுடைய லைஃப்ல நன்மைகள் இல்லையே, நான் வேதனைப்படுகிறேன், நான் அவமானப்படுகிறேன் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில் என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள் வருமானங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல சுகத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. கர்ப்பிணிகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. என் ஆண்டவருடைய கரம் பாதுகாத்து கொள்வீராக. நல்ல நார்மல் டெலிவரியை தருவீராக. கர்த்தாவே, உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. திருமண காரியங்களுக்காக ஏசப்பா ஆயத்தமாகி கொண்டிருக்கிற வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு குடும்பங்கள் மேல சமாதானத்தோடு கடந்து வருவதாக. பிரிவினையோடு இருக்கிற பிரிந்திருக்கிற கணவன் மனைவிக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, எத்தனை குடும்பங்கள் கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்கப்பா, வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. பிரிவினைகளை ஏற்படுத்துகிற சத்துருவின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். அற்புதம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். பெரிதான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில இயேசப்பா செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.